அனைவருக்கும் வணக்கம். பொது மற்றும் மறுவாழ்வுத்துறை முன்னாள் படை வீரர்களுக்கான கொடிநாள் வந்து நம்ம கொண்டாடுவோம். அந்த கொடிநாளுக்கான அமௌண்ட் வந்து நம்ம ஒவ்வொ ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் வந்து நம்ம செலுத்துவோம். இந்த ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆன்லைனில் வந்து பேமெண்ட் வந்து செலுத்த சொல்லியிருக்காங்க. அந்த ஆன்லைன் பேமெண்ட்டை வந்து எவ்வாறு நம்ம வந்து மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு flag day dot T N G O V dot I N அப்படின்னு நீங்கள் போனாலும் சரி, நான் இந்த வீடியோ கீழே வந்து ஒரு லிங்க் கொடுப்பேன். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே போனாலும் சரி, பிஓ அலுவலகத்தில் வந்து ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருப்பாங்க. எந்தெந்த பள்ளிக்கு எவ்வளவு தொகை வந்து நீங்கள் கட்ட வேண்டும்னு லிஸ்ட் அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டை படி நீங்கள் அந்த அமௌண்ட் வந்து ஆன்லைனில் வந்து நம்ம கட்ட வேண்டும். சரிங்களா? இப்போ அந்த பேமெண்ட் எப்படி நம்ம செலுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த லிங்கை டச் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே கான்ட்ரிபியூட் now அப்படின்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கான்ட்ரிபியூட் now அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இப்படி காலம் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் நேம் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுடைய பள்ளியோடைய நேமை வந்து டைப் பண்ணிங்க. நீங்கள் பியூபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, பியூஎம்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி இருந்தாலும் உங்களுடைய பள்ளி நேமை வந்து டைப் பண்ணிக்கங்க. அடுத்தது ஹெச்எம்முடைய மொபைல் நம்பர்
ஹெச்எம்மோட மொபைல் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் பள்ளியோடைய மெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுடைய கீழே மெயில் ஐடியை வந்து உங்கள் பள்ளியோடைய மெயில் ஐடியை வந்து நீங்கள் அந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுடைய ஸ்கூல் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுடைய ஸ்கூல் ஹெட் மா டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து த ஹெட் மாஸ்டர் பியூபிஎஸ்னா பியூபிஎஸ் போடுங்க, பியூஎம்எஸ்னா போடுங்க, ஹையர் செகண்டரி ஹை ஸ்கூல்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு கீழே வந்து பின்கோட் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எஸ்ன்னு கொடுங்க. எஜுகேஷன் ஆஃபீஸர் மூலம் தான் நம்ம சென்ட் பண்ணனால எஸ்ன்னு கொடுக்கலாம். ஒருவேளை நீங்கள் நோன்னு கொடுக்க வேண்டாம், எஸ்ன்னு மட்டும் கொடுங்க. எஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து அவங்களுடைய கோடு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. எங்களது ஈரோடு மாவட்டம் காட்டி சிஓ இஆர்டி அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்கு உங்களுக்கு மாதிரி சிஓ அது மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்கோட மூணு எழுத்து வந்து வர மாதிரி வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்துருங்க. கீழே கிளிக் பண்ணிங்கன்னா சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து உங்கள் பள்ளிக்கு எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கப்பட்டிருக்கோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிவிட்டு ஐ அக்செப்ட்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை டிக் பண்ணிவிட்டு மேக் the payment அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்தோன்னா அடுத்த பேஜுக்கு வந்து நமக்கு லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் டேரெக்டாகவே நமக்கு வந்து இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது மூலம் பேமெண்ட் செலுத்திக்கலாம். ஒரு வேளை வந்து வேறு ஏதாவது அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா கீழே இன்டர்நெட் பேங்கிங் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டு பே நவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் load ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த வழியில் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இது மூலமாக பணம் செலுத்திக்கலாம் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் யூஏபி மூலம் செலுத்துறதுனால யூஏபி அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பேடிஎம் அல்லது வந்து கூகுள் பே இது மாதிரி வந்து ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த முறையில் வேணாலும் பணம் செலுத்திக்கலாம். சரிங்களா? அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. நான் வந்து என்ன பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலமாக செலுத்த போகிறேன். அதனால் யூபிஐங்கிறத கிளிக் பண்ணிட்டு
கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு எல்லா ஆப்ஷனும் காட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கூகுள் பே வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எனக்கு ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டேன். சென்ட் பண்ண ட்ரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ண வேண்டாம். ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் ஓ ஓட விடுங்க. ஓட விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மேலே வந்து ஒரு லிங்க் மாதிரி வரும். அந்த லிங்க் வந்ததுக்கப்புறம் அந்த பட்டனை கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஓகேங்கிற ஒரு பட்டன் கொடுப்பாங்க. அந்த ஓகேங்கிற பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பேமெண்ட் போட்டதுக்கான ரெசிப்ட் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பிஓ அலுவலகத்திலேருந்து இந்த ரெசிப்ட் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சமர்ப்பித்துக் கொள்ளலாம். இந்த வழிமுறை பின்பற்றுமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.